நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நாம் பார்த்து கொண்டிருப்பது தோண்டி மூடப்பட்ட வெறும் குழிகள் அல்ல, ஒவ்வொன்றும் ஜனாசாக்கள் அடக்கம் செய்யப்பட்ட கபர்கள். பார்க்க மிகவும் அமைதியாகத்தான் இருக்கின்றன. ஆனால் ஒவ்வொரு கபருக்குள்ளும் என்ன நடக்கின்றது, இதில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளோரின் நிலை என்ன என்பது பற்றி இறைவனுக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. இங்கு நாமும் ஒரு நாள் கொண்டு வரப்படுவோம். விசாரணை, குற்றவாளிகளுக்கான தண்டனை, கபரில் நெருக்கம் என பாரதூரமான விடயங்கள் இங்கு நடக்கும். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் கபர் வேதனைகளிலிருந்து பாதுகாவல் தேடியுள்ளார்கள். இந்த கபர்கள் தான் உங்களது உலக பயணத்தின் முடிவு, மறுமைக்கான ஆரம்பமும். மண்ணறை வாழ்க்கை என்றால் என்ன? மனிதர்கள் மரணத்திலிருந்து மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதற்கு மத்தியில் உள்ள காலகட்டமே மண்ணறை வாழ்க்கையாகும். இதற்கு பரிசத்திரை மறைவு வாழ்க்கை என்று கூறப்படும். மண்ணறையில் கேட்கப்படும் கேள்விகள் என்ன? ஒருவரின் கபரில் அடக்கம் செய்யப்பட்டவுடன் மலக்குமார்கள் அவனிடம் 3 கேள்விகள் கேட்பார்கள். அவை: உன்னுடைய இறைவன் யார்? உன்னுடைய மார்க்கம் எது? உங்களுக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி நீ என்ன கருதுகிறாய் என்று ஆகிய 3 கேள்விகளும் கேட்கப்படும். இதற்கு என்னுடைய இறைவன் அல்லாஹ், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம், முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதுவர்கள் என்று பதில் அளிப்பார்கள். காபீர்கள் பதிலளிக்க முடியாது. அவர்கள் கபரில் வேதனை செய்யப்படுவார்கள். கபரின் வேதனை செய்யப்படுமா? ஆம், தீயவர்கள் கபரில் வேதனை செய்யப்படுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் இறந்தவர்களை புதைக்காமல் விட்டுவிட்டீர்களோ அன்று என்று அச்சமென இல்லையாயின் மண்ணறையின் வேதனையை உங்களுக்கு கேட்கச் செய்யுமாறு நான் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்திருப்பேன். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். உங்களது நீண்ட பயணம் சாதாரண இந்திர துளியில் ஆரம்பித்து உங்களது தாயின் கருவறைக்கு, தாயின் கருவறையில் இருந்து மண்ணுக்கு, மண்ணிலிருந்து மண்ணுக்கு கீழ், மண்ணுக்கு கீழிருந்து மறுமையை நோக்கி ஒவ்வொரு இடத்திலும் பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் காண்பீர்கள். சுபஹானல்லாஹ். இறுதியில் சுவர்க்கத்திற்கு அல்லது நரகத்திற்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மூன்றாம் இடம் ஒன்று இல்லை. இதுதான் உங்களது பயணம். வாழ்க்கை முழுவதும் இந்த உலகத்திற்காக நீங்கள் போராடுகின்றீர்கள். ஆனால் இந்த உலகமோ இறுதியில் உங்களுக்கு தருவது என்னமோ உங்களுடைய நல்லடக்கம் செய்வதற்கான இந்த 6 அடி குழிகளை மட்டும்தான். ஆனால் நாம் உணர்வு பெறவில்லை. கபருடைய வாழ்க்கை விபரீதத்தை புரிந்து கொள்ளவில்லை. எதுவரை இந்த அலட்சிய உறவுகளே? இந்த கபருக்குள் செல்லும் வரைதானே. உலக விடயங்களில் எவ்வளவு நேர்த்தியாக துல்லியமாக நேரத்தில் செயல்படுகின்றோம். ஆனால் மார்க்க விடயங்களில் பாரமூரமாக உள்ளோம். தொழுகை விடயத்தில் அலட்சியமாக இருக்கின்றோம். எனினும் நீங்கள் மறுமையை விட்டு இவ்வுலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றீர்கள். உங்கள் மீதா உங்கள் மீதான கடமையை நிறைவேற்றுங்கள். அத்தனை குற்றங்கள் பாவங்கள் இருந்து விடுபட உங்களை காத்து கொள்ளுங்கள். வல்ல இறைவன் போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.